Vijay T V Bigg Boss நிகழ்ச்சியின் பதினோராவது எபிசோடில் bigg boss கான்டெஸ்டன்ஸ்க்கு லெமன் ஆன் the spoon மற்றும் சாக்ரேஸ் போட்டிகள் நடந்தன. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. அதில் நீலம், சிவப்பு, பச்சை என மூன்று அணிகளாக பிரிந்து விளையாடினர். நீல அணியில் oviya, சிவப்பு அணியில் ஆர்த்தி, பச்சை அணியில் சக்தியும் லெமன் ஆன் the ஸ்பூனில் கலந்து கொண்டனர். அதில் ஆர்த்தி தொடக்கத்தில் குடுகுடுவென ஓடினாலும் இறுதியில் oviya வெற்றி பெற்றார். இரண்டாம் இடத்தை ஆர்த்தியும் மூன்றாம் இடத்தை சக்தியும் பெற்றனர். அடுத்து வைத்த சாக்ரேஸ் போட்டியில் சிவப்பு அணியில் ஆரவ், பச்சை அணியில் கணேஷ் மற்றும் நீல அணியில் பரணி கலந்து கொண்டனர். பரணி முதலிடத்தை பெற்றார். கணேஷ் இரண்டாம் இடமும் தடுக்கி கீழே விழுந்ததால் ஆரவ் மூன்றாம் இடத்தையும் பெற்றார். பரிசு வழங்கும் போது லெமன் ஆன் the ஸ்பூனில் வென்ற oviya பரிசு வாங்கச் சென்றார். ஆனால் போட்டியில் கலந்து கொள்ளாமல் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்த காயத்ரி தான் ஓடி வெற்றி பெற்றது போல் ஓவியாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு பரிசு வாங்கச் சென்றார். ஓவியாவும் சோகத்தில் திரும்பினார். தான் தலைவியாக இருப்பதால் அனைவரும் அவரிடம் அடங்கிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் நடந்து கொள்கிறார் காயத்ரி. ஓவியாவே விருப்பப்பட்டு காயத்ரியை அனுப்பியிருந்தால் பரவாயில்லை. ஓவியாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு அவர் வென்ற பரிசை இவர் வாங்கச் சென்றது எந்த விதத்தில் நியாயம்? காயத்ரியின் இந்த செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.